வணக்கம் வாழ்க பலமுடன் கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல ஐயப்பனுக்கு உகந்த விசேஷமான மாதம் தான் மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம் காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம் ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான் கார்த்திகை பரணி தீபம் பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார் குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார் அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை குரு வந்து மிதினத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார் மிக விசேஷமான காலம் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஓம்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க பிரணவ மந்திரம் அது உருவானது பார்த்திங்கன்னா இந்த விசாக தான் விசாக நட்சத்திரத்தில் உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம சொல்கிறோம் இல்லை ஓம் முருகப்பெருமானை போற்றி ஓம் காளிகம்மா காளிகாம்பா தேவியை போற்றி ஓம் ஸ்ரீம் முத்துமாரியை பற்றி எவ்வளோ மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விசாக மந் விசாக நட்சத்திரத்தில் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா கைசிக ஏகாதேசி கைசிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைஷிக ஏகாதசி அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஏகாதசி என்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம் பரணி தெய்வம் திரு அண்ணாமலையில் பார்த்திங்கன்னா திரு கார்த்திகை தெய்வம் அன்று ஏற்றுவாங்க வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்கை வந்து தெருவில் ஏற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி பார்த்தோம்னா ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு இருக்கும் குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும் ரோட்டுக்கு வரக்கூடாது புரியுதுங்களா வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தான் குத்து விளக்கு இருக்கணும் தீபம் அகல் தீபத்தை ஏற்றுங்க பஞ்ச பூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம் தான் அந்த அகல் தீபத்தை ஏற்றும்போது அந்த பஞ்ச பூதங்களினுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பஞ்சாத்திர தீபம் இந்த மூன்று நாட்களிலும் பார்த்திங்கன்னா அதாவது மூணாந்தேதி நாலாந்தேதி அஞ்சாந்தேதி அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம் அஞ்சாம்தேதி இப்போ அஞ்சாட்சிர தீபம் இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான் ஆம் நம்ம சொல்கிறோம் அஸ்வினி பரணீர அஸ்வினி இருக்கிற கார்த்திகைன்னு சொல்கிறோம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம் ஆக்சுவலாக பார்த்தோன்னா அஸ்வினிலாம் கிடையாது கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம் நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் விஷயமே நிறையா பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு சூரியனுடைய நட்சத்திரம் அதாவது பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான் மேஷத்தில் நம்ம வரதொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் சரி இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம் ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இந்த மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா மிக அற்புதமான மாதம்னு சொல்லலாம் மேஷராசிக்கு மிக அற்புதமான காலம்னே சொல்லலாம் என்ன அப்படின்னம்னா இந்த மேஷராசிக்கு பார்த்திங்கன்னா அஸ்வினி பரணி கார்த்திகை இப்போ இந்த மேஷராசிக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் நிலையில் தான் இருக்கார் கடகத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இப்போ அஞ்சாம் தேதி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து க க வக்கர பயிற்சி இல்லையா கடகத்தில் கேந்திரஸ்தானத்தில் குரு இருப்பது ஒரு விதத்தில் சிறப்பு தான் மேஷத்திற்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் அதுவும் ஆட்சி பலமாக இருக்கிறார் எட்டாம் இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் கூடி இருக்கின்றார்கள் கூடவே புதனும் இருக்கார் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல ராகு இருப்பது மிக சிறப்பு தான் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் மிக அற்புதமான காலம்தான் சுப விரயங்கள் உண்டு பொதுவாக புரிஞ்சுக்கணும் எனக்கு வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல சிலர் ஜனன ஜாதகத்தில் பார்த்தா சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கின்றார் குரு அங்கே பார்க்கின்றார் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்பாங்க பொதுவாகவே சனி பகவானும் குரு பகவானும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தாலும் சேர்ந்திருந்தாலும் இந்த பிரம்மகத்தி தோஷம் என்று சொல்கிறாங்க முத பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன பிரம்மன் படைத்த உயிரை வதம் செய்வது ஹத்தினா கொலை அப்போ இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுக்கணும் சொல்கிறோம் ஏழு அதாவது பார்த்தீங்கன்னா ராகுக்கேது தோஷம் சேவா தோஷம் ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு தோஷமாக இருக்கும் இந்த குரு தச சனி புத்தி சனி தசை குரு புத்தி ஏழரை சனிக்காலம் அஷ்டம சனிக்காலம் அத்தாஷ்டம சனிக்காலம் இந்த காலங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மகத்தி தோஷம் நன்றாக வேலை செய்யும் எப்படி வேலை செய்யும் வச்சு செய்யும் நல்ல பலன்களை நீங்களாம் எதிர்பார்க்கலாம் முடியாது சரி இந்த பிரம்மகத்தி தோஷம் இருந்தால் என்ன மாதிரியான கெடுபலன்கள் உருவாகும் மன வாழ்க்கை தடை தாமதம் மாங்கல்யம் அமைவதில் சிக்கல் வம்ச விருத்தி தடை தாமதத்தை அடைவது இல்லாத பழியெல்லாம் விழும் இயற்கை தடை விதிக்கும் செய்யாத தவறுக்கு மனம் வருந்தனும் குடும்பத்தில் மன நிம்மதி சீர்கெடும் நல்ல நாட்களில் தான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசைக்கு முன்பின் பௌர்ணமிக்கு முன்பின் தான் மன சங்கடங்களே கொடுக்கும் போகும்போது ஃபங்க்ஷன் டைமில் போகும்போது நல்லா போங்க வரும்போது மங்க மாளிகின்ற வருவாங்க இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய விளைவுகள் சிலர் பார்த்திங்கன்னா இதை தான் அதை செஞ்சு வச்சுருக்கேன் இதை செஞ்சு வச்சிருப்பேன்னு சொல்லிருவாங்க செய்வினை இருக்கு அது இருக்குதுன்னு முத புரிஞ்சுக்கோங்க செய்வினைனா நம்ம செய்த வினை தான் செய்வினை ரோட்டில் ஒரு நாய் போதும் கல் எடுத்தாச்சுன்னா திரும்பி கொலைக்குந்தான் புரியுதுங்களா நான் செய்வினை என்பது அதுதான் நம்மளுடைய அதனுடைய கர்ம தான் தாத்தா கொள்ளையடிச்சு சொத்து செத்துனா யாருக்கும் வரும் பேர பிள்ளைகளுக்கும் வரும் புண்ணியம் சொத்து சத்த யாருக்கு வரும் பேர பிள்ளைகளுக்கும் வரும் அதே தான் கர்ம தோஷங்களும் நாம் என்ன பலன்கள் செய்கின்றோமோ அது அனைத்துமே நம்மளுடைய வம்சங்களுக்கும் வந்து சேரும் அதான் மாதா செய்கிறது மக்களுக்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க சரி இப்போ இந்த மேஷ ராசிக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வருகிறார் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் கடகத்தில் குரு வந்து வக்ரம் நிலையில் உள்ளார் எட்டாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் கூடவே செவ்வாய் ஆட்சி பலன் இருப்பது மிக சிறப்பு தான் சுப விரயங்கள் உண்டாகும் சுப விரயங்கள் அதாவது புத்திர புத்திரபாக்கியம் தடை தாமதமாக அடைந்தவர்களுக்கு மருத்துவ ரீதியான மருத்துவம் பார்த்தாலும் சக்சஸ் ஆகிடும் வீடு பார்த்திங்கன்னா லென்று வரைக்கும் கட்டி முடிக்காமல் இருந்தாலும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா அதற்குரிய பலன் பணம் சாய் வருது அதாவது வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும் லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் கிடைச்சிடும் அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதி ந நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எதாவது எக்ஸாம் வந்தாலும் எழுதுங்க உயர்கல்வி யோகத்தையும் கொடுக்கும் சக்ஸஸையும் கொடுத்துடும் பிள்ளைகளுடைய மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும் பிள்ளைகளுடைய மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும் அப்படி மன பல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது என்னென்னா மனக்குழப்பங்கள் பார்த்திங்கன்னா வந்து தான் நீங்கும் என்ன செய்யணும் எதை செய்யணும் என்பதை ஒன்றுக்கு ஆயிரம் முறை சிந்தித்து செய்வது மிக சிறப்பு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் ஒரு சின்ன விஷயம் பூதகரமாக மாறிடும் ஈறு பேணாயிடும் பேண் பெரிச்சல் ஆயிடும் பெரிச்சல் பெருமாள் ஆகிடும் உங்களுடைய வேலையை பார்த்தாலே போதும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசு பிரமுகர்கள் பொதுவாகவே இந்த மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை இவங்களே சொல்கிறேன் அரசு பிரமுகர்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் செய்வது நல்லது அதான் ஒரு சிறு தவறு காட்டியும் கொடுத்துருவார் உலகத்துக்கு தெரியவும் படுத்திடுவார் இந்த கைவிட்டல் இதெல்லாமே வச்சுக்க வேண்டாம் மிக கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வந்து சுப விரயத்துக்கு பலம் உண்டு வெற்றியும் உண்டு அதே நேரத்தில் கொஞ்சம் நேர்மையாக போகிறது தான் உங்களுக்கு சேஃப் தேவையில்லாத விஷயம் பெண்களால் அசிங்க அவமானங்கள் படம் நேரிடும் அதில் ஒரு கவனமாக இருக்கணும் என்னங்க இப்படி சொல்கிறீங்க ஏ லக்கண ராசிக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல வந்து சூரியன் புதன் செவ்வாயும் கூட இருக்கும் பொழுது அசிங்க அவமானத்தை கொடுத்துரும் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பாருங்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாருங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்கள் இதுதான் பரிகாரமே நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள் உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் பாருங்கள் உங்களுடைய வேலையில் எந்த குறைவும் இல்லாமல் நீங்கள் செய்யுங்க உழைப்பை அதிகமாக செலுத்தக்கூடிய மாதமாகத்தான் இந்த மேஷ ராசிக்கு இருக்கும் ஆக மொத்தத்தில் இந்த மாதம் எப்படிப்பட்ட பலனை தரும்னா கவனமுடன் வெற்றியை சாதிக்கக்கூடிய தான் இருக்கும் இந்த கார்த்திகை தீபத்தில் முருகன் ப வழிபாடு செய்வது மிக சிறப்பை தரும் முருகன் வழிபாடு மட்டுமல்லங்க விநாயகப் பெருமானை வழிபடுவதும் மிக சிறப்பு தான் அரச மரத்தடி விநாயகர் மரம் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை நீங்கள் வழிபடும்போது மிக அற்புதமான ஆனந்தமான பலனை அடைவீர் வாழ்க வளமுடன்